அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையானுக்கு ரகசியமாக எடுக்கப்பட்ட ஒரு தீபாராதனை காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா உங்கள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு ஏழுமலையானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக திருப்பதி இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள திருப்பதி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு வைணவ தலம் அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி மாநகராட்சி இந்தியாவின் உள்ள மிக முக்கியமான திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. இங்கு பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. இந்த தலம் வைணவர்களின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுது. கோவில்களில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வைத்து கொண்டாடப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த பகுதியில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் உள்ள திருமலையும் அருள்மிகு பத்மாவதி தாயார் கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதியும் இரு நகரங்களாக விளங்கினாலும் பொதுவில் திருப்பதி என்றே பக்தர்களால் போற்றப்படுது. திருமலை மேல் திருப்பதி என்றும் மற்றது கீழ் திருப்பதி எனவும் குறிப்பிடப்படுது. திருப்பதி என்ற சொல் திரு பிளஸ் பதி என்று பிரிக்கப்படுது. வடமொழி சொல்லான பதி என்பதற்கு கணவன் என்று பொருள் உண்டு. தமிழ் சொல்லான திரு என்பதற்கு புண்ணியம், தெய்வத்தன்மை வாய்ந்த, மேன்மை மிக என்ற பல பொருள் உண்டு. திருப்படி என்பதே மருவி திருப்பதி என ஆகியிருக்கு. திருமலை ஏழு மலைகள் என்று அழைக்கப்படுது. ஏழு மலை என்று அழைக்கப்படுவதால் ஏழுமலையான் என அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏழு சிகரங்களை கொண்ட மலைகளில் திருமலை இருக்கு. இது ஆதிசேஷனின் ஏழு தலைகளை குறித்து வருவதால இந்த மலைக்கு திருமலை என்று பெயர். அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பதி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இருக்கு. உலகிலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறைகள் மலைகளில் இரண்டாவது இடம் வகிக்கும் மலைகள் திருமலை. திருப்பதியின் பழைய பெயரான திருவேங்கடத்தை சிலப்பதிகாரம் சாத்தனாரின் மணிமேகலையும் குறிப்பிடப்படுது. இந்த மலைகளை பண்டைய தமிழகத்தின் வடபுறத்து எல்லையாக சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வெங்கடேஸ்வர ஆலயம் என்று ஆண்டுக்கு கட்டப்பட்டு என்பதும் தெரியவில்லை என்றாலுமே இது பல பேரரசர்களால் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதியில் பிரம்மோற்சவம் புகழ்பெற்ற கோவில் திருவிழாவாக கொண்டாடப்படுது. பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி கணக்கில் கொண்டு இந்த திருவிழா நடத்தப்படுது. சில தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பும் செய்கிறாங்க. திருப்பதியில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு உலக புகழ்பெற்றது. இந்த பிரசாதமானது திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் தவிர வேறு யாரும் தயாரிக்கக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரக்கூடிய தலமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையான தரிசனம் செய்வதால் நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையானுக்கு சென்றால் திங்கட்கிழமை நாட்களில் ஓர் இரவு அங்கு தங்கி வருவதால் நமக்கு ஏழுமலையானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலில் திங்கட்கிழமை நாட்களில் சந்திரனின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் நாம் அங்கு சென்று ஏழுமலையான தரிசிப்பதும் அங்கு ஒரு இரவு திங்கட்கிழமையில் தங்குவதுமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கு. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதி ஊரில் தான் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. சேசாஸ்திரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருப்பாத்ரி, நாராயணத்ரி, வெங்கடாத்ரி என ஏழு மலைகள் சூழ்ந்த இடத்துல இருப்பதால இந்த தலம் ஏழுமலை என்றும் இந்த தலத்தின் மூலவரான ஏழுமலையான் என்றும் அழைக்கப்படுறாரு. பாலாஜிக்கு தேவையான அனைத்து அபிஷேக பொருட்களுமே இது நாள் வரையும் யாரும் சொல்லப்படாத கிராமத்தில் இருந்து தான் வருது. பூ, பால், பழம், நெய், மோர், துளசி எல்லாமே இங்கு இருந்து தான் வரதாக சொல்லப்படுது. ஆனால் வெளியில் இருந்து இந்த ஊருக்கு யாரும் போகவும் முடியாது, அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஆலயத்தில் இருந்து இருபது கிலோமீட்டரில் தான் இந்த ரகசிய கிராமம் அமைஞ்சிருக்கு. கோவிலோட கருவறையில் சிலையை வைத்து வழிபடுவது தான் வழக்கம். ஆனால் இந்த கோவிலில் இருக்கின்ற திருப்பதி கருவறைக்கு வலதுபுறமாக இருந்துதான் இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். திருமலை அவருடைய இளமை காலத்தில் மிகவும் அழகாகவும் அதே நேரத்தில் நீண்ட அழகான தலைமுடியை கொண்ட கடவுளாகவும் இருந்திருக்காரு. பூமிக்கு வந்து கொஞ்ச நாட்களில் அவருக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை கண்ட அவரின் பக்தை காந்தர்வ பேரரசி நீலாதேவி தன்னுடைய தலைமுடியை கொஞ்சம் வெட்டி தன்னுடைய கடவுளுக்கு கொடுத்திருக்காங்க. இதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட திருமால் தன்னுடன் வரம் வேண்டி திருப்பதி தலத்தில் வந்து மொட்டையிட்டு வேண்டிக் கொள்பவர்கள் அனைவருக்கும் வேண்டியதை தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்டுக்கு மட்டும் இல்லாமல் மொட்டைக்கும் ஃபேமஸான இடம்தான் திருப்பதி. அது மட்டும் இல்லாமல் கடவுளின் கர்ப்ப கிரகத்தில் நிற்காமல் நீண்டு ஒலிக்கும் கடல் அலைகள் என்பது பல ஆண்டுகளாக பக்தர்களாலும் மக்களாலும் நம்பப்பட்டு வருது. திருப்பதியில் கடவுளின் பின்னால் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டுதான் இருக்கும். இந்த விளக்கை எப்போது யார் ஏற்றினார்கள் என்பது இதுவரை யாரும் அறியாத ஒன்று அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் சிலையின் பின்புறம் எப்போதுமே ஈரம் கசிந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்ற காரணம் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த இடத்தை ஈரமின்றி வைத்திருப்பதே ஒரு வேலையாக வச்சிருப்பாங்க. பெருமாளின் கழுத்தில் அணிவிக்கப்படும் நகைகள் மற்றும் ஆபரணங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் சுத்தம் செய்வதற்காக கழற்றுவது வழக்கம். அப்படி சிலையின் கழுத்தில் இருந்தும் இதர பகுதிகளில் இருந்தும் கழற்றப்படும் அணிகலன்கள் எப்பொழுதுமே சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி பல்வேறு பல சுவாரஸ்யமான தகவலை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் இருக்குது. திருப்பதி ஆலயத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருக்குது. இந்த பாறைகளின் வயது இரநூத்தி ஐம்பது கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. எந்த கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளி பற்றிருக்கும் இடம் தெரியும். உலோக சிலையானாலும் உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவ சிலையில அப்படி எந்த ஒரு அடையாளமும் தெரிவதில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சுரசுரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையானின் திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல இருக்கு. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கல்லில் தடவினால் அது வெடித்துவிடும். ஆனால் சிலா தோரணத்தில் உள்ள பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையானின் திருவுருவ சிலைக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. ஆனால் வெடிப்பு ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் திருவுருவ சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்குது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய நிகழ்வாக தான் இருக்குது. திருப்பதி திருக்கோவிலின் சமையல் கட்டு மிகவும் பெரிதாக இருக்கும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி போன்றவை மிக அதிக அளவில் தயார் செய்யப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் தினமும் ஒரு புதிய மண் சட்டியை வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேதியும் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகரப்படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகரப்படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு பீதாம்பரம். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.